நோன்பு வைத்த நிலையில் ஒருவர் மரணிப்பாரேயானால் அவருக்கு மறுமையில கேள்வி கணக்கு கிடையாது என்று கூறுகிறார்கள். இது சரியான கருத்தான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது. நோன்பு என்பது ஒரு மிக சிறந்த அமல். எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் கூறுவதாக, அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹ், நோன்பு எனக்குரியது, அதற்கான கூலியை நானே வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரினுடைய ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸ். அப்போ அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமல், இதிலெல்லாம் வந்துட்டு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து நோன்பு வச்சவராக ஒருத்தர் மரணிச்சார்னா அவர் வந்துட்டு அவருக்கு மறுமையில கேள்வி கணக்கு கிடையாது என்று சொல்வது சொல்வதற்கு ஏதேனும் குர்ஆனுடைய வசனம் எதுவும் ஆதாரமாக இருக்கானா? கிடையாது. சரியான ஹதீஸ்கள்ல எதுவும் அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கானா? அதுவும் கிடையாது. எனவே அந்த மாதிரி ஒருவர் சொல்வாரே ஆனால் அது தவறான ஒரு வாதமாக இருக்கு, தவறான ஒரு கருத்து. அப்படி சொல்வதுங்கிறதே பாவமாக போயிடும். ஏன்னா அல்லாவும் அல்லாவோட ரசூலும் சொல்லலை. மறுமை குறித்த ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அல்லாவோ அல்லாவோட ரசூலோ சொல்லியிருந்தா தான் நம்ம சொல்லணும். எனவே அந்த மாதிரி சொல்லுவது, அந்த மாதிரி நம்புவதுங்கிறதே அது பாவமான ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இஸ்லாத்துல ஒரு ஒரு கான்செப்ட் உண்டு. அது என்ன அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்னன்னா, இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், இறுதி முடிவுகளை பொறுத்தே செயல்கள் தீர்மானிக்கப்படுகின்றன அப்படின்ற கருத்திலான நபி மொழி. அது என்னன்னா, அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒருவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வாழ்க்கை முழுக்க நல்ல அமல்களாக செஞ்சுட்டு இருக்கிறார், தொழுகை, ஜக்காத்து, மார்க்கத்தை எடுத்து சொல்றது, இந்த மாதிரி நல்ல காரியங்களிலே ஈடுபட்டிருக்கிறார். வெளிப்படையிலிருந்து பார்த்தா ஓ இவர் சொர்க்கம் செல்வார், சொர்க்கவாசி அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில அவருடைய செயல்கள் எல்லாம் இருக்கு. ஆனா கடைசியில வந்து எப்படி ஆயிரும் அப்படின்னாக்கா, அவருடைய இறுதி அமல் தற்கொலையா போயிடுச்சுன்னு வைங்களேன், என்ன ஆகும்? அவர் நரகவாசியா போயிடுவார். அதே போல ஒருவர் வந்துட்டு நரகத்துக்கு தான் போவாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய செயல்களை பார்த்தா ஒவ்வொன்றா இருக்கும். இது அநியாயத்துக்கு அநியாயம் பண்ணிட்டு அல்லாஹ் ஷிர்கு இப்படியே வாழ்க்கை கழிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் திடீர்னு அவருடைய இறுதி வாழ்க்கையில் அவர் அல்லாஹ் வந்துட்டு ஹிதாயத்தை கொடுத்து அவர் அல்லாஹ்வை நம்பக்கூடியவராக அவர் மாறி நல்ல அமல் செய்தவராக அவர் மரணிப்பாரே ஆனால், அவர் வாழ்க்கை முழுக்க தீமை செய்திருந்தாலும் அவருடைய கடைசி இறுதி கட்டம் எப்படி, இறுதி அமல் என்ன என்னவா இருந்துச்சு, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராக மாறிட்டார் இல்லையா, அப்போ அவர் சுவனம் செல்வார் என்று விளங்கக்கூடிய ஒரு வகையில தான் இந்த ஹதீஸ் இருக்கு. இது இந்த ஹதீஸை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை தான் தரக்கூடிய வகையில இருக்கும். ஒரு நீண்ட ஹதீஸ் இது. அப்போ நம்மளுடைய இறுதி அமல் நல்ல அமலாக அமைந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்விடத்தில் துவாவும் கேட்கலாம். அந்த மாதிரி அமைவதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நபிசம் சொல்லிட்டாங்களா, நம்மளுடைய இறுதி அமல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அது அதனால வந்துட்டு நம்ம நல்ல அமல்கள்ல செய்த செய்யக்கூடிய நிலையில அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில நம்மளுடைய உயிர் பறிக்கப்படணும், எடுக்கப்படணும் அப்படின்ற ஒரு துவா கேட்பது, அந்த மாதிரி நடப்பதுங்கிறது நல்ல ஒரு விஷயம். இதுல மாற்று கருத்துங்கிறது கிடையாது. ஆனா நோன்பு மட்டும்தான் ஒரே நல்ல அமல் மார்க்கத்தில் இல்லை. ஒருத்தர் தொழுகை தொழுகக்கூடிய நேரத்துல மரணிக்கலாம், அல்லது ஒருத்தருக்கு நல்லது எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல, ஒருத்தருக்கு உதவக்கூடிய நேரத்துல, சதக்கா கொடுக்கக்கூடிய நேரத்துல, இந்த மாதிரி பல திக்ரு செய்யக்கூடிய நேரத்துலன்ட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில பல நிலைகள்ல ஒரு என்ன செய்யலாம்னா மரணம்ங்கிறது ஒரு மனிதருக்கு நிகழும். அப்போ இந்த மாதிரி எந்த அமலா இருந்தாலும் சரி, அல்லாஹ் கட்டுப்பட்ட நிலையில ஒருவர் மரணிப்பாரே ஆனால் அது வந்துட்டு இறுதி அம் அமல் வந்துட்டு நல்ல அமலாக அமைஞ்சிருக்கு. அது மறுமையினுடைய வெற்றிக்கு அது வந்துட்டு நமக்கு உறுதி செய்யக்கூடிய வகையில நம்மளுடைய இறுதி அமல் அமையுமே ஆனால் அது வந்து சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அது நோன்பு மட்டும் கிடையாது, வேற எந்த ஒரு நல்ல அமலாகவும் அப்படிதான். ஆனா நீங்க சொல்வ சொல்வதை போல கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கம் செல்வார்கள், நோன்பு வைத்திருந்தால் அவர்கள் வந்துட்டு கேள்வி கணக்கு கிடைக்க இல்லாம சொர்க்கம் செல்வாங்கன்னு தான் அதனுடைய அர்த்தம். கேள்வி கணக்குல என்ன அர்த்தம்? சொர்க்கம் செல்வார்கள் அப்படின்ற கருத்து தான் அவங்களுடைய கேள்வியில் அடங்கி இருக்கு. ஆனா சுவனம் செல்வார்கள் என்ற கருத்துப்பட ஒரு ஹதீஸ் உண்டு. அது பஸார்ல உள்ள ஒரு அறிவிப்பு ஹதீஸ். அது என்னன்னா, மன் ஹுதிம லஹு பி சியாமி யௌமின் தஹலல் ஜன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக ஹுதைஃபா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி பஸார்ல வந்துட்டு பதிவாகி இருக்கு. ஒரு நாள் நோன்பு வைத்தவராக ஒரு மரணிப்பாரே ஆனால் அவர் சுவனம் செல்வார். அதாவது நோன்பு வைத்திரு நோன்பு வைக்கிறது அவருடைய கடைசி அமலா இருக்குன்னு வைங்களேன். அப்படிப்பட்ட நிலையில் அவர் ஒருத்தர் மரணிக்கிறார், மரணிச்சு அவர் சுவனம் செல்வார் என்ற கருத்தை தரக்கூடிய வகையில இந்த நபி மொழி இருக்கு. இந்த ஹதீஸ் வந்து பஸார்ல பதிவாகி இருந்தாலும் இது வந்து இமாம் அல் அல்பானி வந்துட்டு சைஹல் ஜாமி அவருடைய நூலில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்காம் இலக்கத்துல இந்த ஹதீஸ் சரியான ஒரு ஹதீஸ்ன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஆனால் அவர்கள் அப்படி குறிப்பிட்டிருந்தாலும் சரி, இதில் வந்துட்டு அல் ஹசன் இப்னு அபி ஜாஃபர் என்ற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறாரு. இவரை குறித்து ஹதீஸ்களை அறிஞர்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமான விமர்சனங்கள் வச்சிருக்கிறாங்க. ஜக்கரியா இப்னு யஹ்யா அஸ்ஸாஜி இமாம் அவங்க வந்துட்டு முன்குரல் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ்கள் வந்துட்டு நிராரி நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தஹபி இமாம் இவர் தைஃப், இவருடைய ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இமாம் புகாரி முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்ட்டாங்க. அதே போல் வந்துட்டு இமாம் இப்னு ஹஜரும் வந்துட்டு தைஃபுல் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்படாது. அபு நுஐம் அல் இஸ்பஹானி அவங்களும் முன்குரல் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் நிராகரிக்கப்படும் அப்படின்ட்டு வந்துட்டு இவரை குறித்து வந்து எல்லாமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்றுபட்டு இவருடைய ஹதீஸ் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதுல வந்துட்டு உறுதியா ஹதீஸ் கலைஞர்கள் வந்துட்டு தெளிவுபடுத்துறாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பாளர் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஹதீஸ் என்ன இல்லை, அது வந்துட்டு ஒரு சரியான ஒரு ஹதீஸு கிடையாது. எனவே ஒருவர் வந்து நோன்பு வைத்த நிலையில மரணிப்பாரே ஆனால் அவருக்கு கேள்வி கணக்கு இல்லை என்று சொல்வதெல்லாம் வந்துட்டு தவறான ஒரு விஷயம். அப்படி மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. மார்க்கத்தில் என் யாருக்கு அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. இது புகாருடைய ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐந்தாம் இலக்கத்துல ஒரு ஹதீஸ் எடுத்து வாசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாங்க என்னன்னாக்கா, எனது சமுதாயத்துல எழுபதாயிரம் பேர் வந்துட்டு விசாரணையின்றி சூனம் செல்வார்கள். அவங்க யாருன்னா அவங்க வந்துட்டு ஓதி பார்க்க மாட்டாங்க, பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க, அவர்கள் தங்களுடைய இறைவனையே சார்ந்து இருப்பாங்க என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த இந்த மாதிரியான இலக்கணம் நம்ம இடத்துல இருக்கா? இல்லைன்னா கூட அந்த மாதிரி நம்ம நம்ம இடத்துல அந்த மாதிரி பண்புகளை கொண்டு வரலாக நம்ம மாற வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் அவர்கள் கேள்வி கணக்கின்றி செல்வாங்க. அதுலயும் எழுபதாயிரம் பேருன்னு டோட்டல் நம்பர் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த ஹதீஸ்ல தான் வந்துட்டு கேள்வி கணக்கு இல்லாம சுவனம் செல்லக்கூடிய யாருன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் புகாரில ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐந்தாம் இலக்கத்துல உண்டு. அதை தவிர்த்து நோன்பு வைத்தவராக மரணித்தால் போ அல்லது தொழுக தொழுகக்கூடிய நிலை மரணித்தால் எப்படி மரணித்தாலும் சரி கேள்வி கணக்கு இல்லாம போயிரும் அப்படின்ட்டு சொல்றதுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த மாதிரி யாரும் சொல்வார்கள் சொல்வார்களே ஆனால் அது பாவமான சொல். ஏன்னா அது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் தான் சொன்னாதான் நமக்கு மறுமை பத்தி தெரிய வரும். அப்போ இது வந்துட்டு இந்த மாதிரி சொல்வதுங்கிறது கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும்.